محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கு குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளினால் இன்னும் ஒன்றிரண்டு நாட்களில் ரபியுல் அவ்வல் என்கிற முதல் வசந்தத்தை அடையவிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ரமலான் என்றதும் நம் சிந்தனைகளுக்கு நோன்பு வருவதைப் போல், துல்ஹஜ் என்று சொன்னதும் குர்பானியும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகமும் நினைவுக்கு வருவதைப் போல், முஹர்ரம் என்றதும் ஹிஜ்ரத் நினைவுக்கு வருவதைப் போல், ரபியுல் அவ்வல் என்றதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நினைவுக்கு வருவார்கள். காரணம், பெருமானாருக்கும் இந்த மாதத்திற்கும் உண்டான தொடர்பு அப்படி. மற்ற மாதங்களோடு நாயகத்திற்கு இருக்கும் தொடர்பை காட்டிலும் ரபியுல் அவ்வலோடு நாயகத்திற்கு இருக்கும் தொடர்பும் சம்பந்தமும் அதிகம். வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது ரபியுல் அவ்வல் 12. இந்த உலகத்தை விட்டும் பெருமானார் மறைந்தது ரபியுல் அவ்வல் 12. மக்காவை துறந்து மதீனாவுக்கு சென்று மதீனாவிற்குள் நுழைந்தது ரபியுல் அவ்வல் 12 என்று நாயகத்தின் வாழ்வில் முக்கியமான நிகழ்வுகள் என்று எதுவெல்லாம் இருக்கிறதோ அவைகளில் பெரும்பான்மையான நிகழ்வுகள் இந்த மாதத்தில் நடைபெற்றிருக்கிறது என்பதனால்தான் மற்ற மாதங்களை விட ரபியுல் அவ்வல் மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாய் பேசப்படுகிறார்கள், கொண்டாடப்படுகிறார்கள், புகழப்படுகிறார்கள் என்கிற விஷயத்தை நம்மால் பார்க்க முடிகிறது.
இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களை விட அதிகம் அதிகமாய் புகழப்பட்ட நபி, புகழப்பட்ட மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் பெயர் முஹம்மது அஹ்மது. அஹ்மது என்றால் அதிகம் புகழ்பவர் என்று அர்த்தம். முஹம்மது என்றால் புகழப்படுபவர் என்று அர்த்தம். அவர்கள் பெயருக்கொப்ப அல்லாஹ் அவர்கள் வாழ்க்கையை ஆக்கினான். அதிகம் அதிகமாய் புகழப்படக்கூடிய மனிதராய் அல்லாஹ் நாயகத்தை தேர்வு செய்தான். அல்லாஹ்விற்கு அடுத்து இந்த உலகத்தில் அதிகம் யார் புகழப்படுகிறார் என்றால் சந்தேகமின்றி சொல்லலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரை. வள்ளுவர் அற்புதமாய் குறள் ஒன்றிலே சொல்வார் அல்லவா, தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. ஒருவரிடத்தில் நீ அறிமுகமானால் புகழுக்குரிய அம்சங்களோடு நீ அறிமுகமாகு, அப்படி இல்லை என்றால் நீ அறிமுகம் ஆகாமல் இருப்பதே மேல் என்று அந்த குறளுக்கு பொருளை கொடுப்பார்கள். வள்ளுவரின் இந்த குறளிலே இப்படி ஒரு அர்த்தத்தையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த உலகத்தில் நீ வாழ்கிற போது உன் திறமையால், உன்னுடைய அறிவு ஞானத்தால், உன்னுடைய குணத்தால் பிறர் மதிக்கப்படுகிற அளவிற்கு நீ வாழ், பிறரால் போற்றப்படக்கூடிய அளவிற்கு நீ வாழ். இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் நீ வாழ்வதற்கு வாழாமல் இருப்பதே மேல் என்றும் அந்த குறளுக்கு நம்மால் அர்த்தம் கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் பார்த்தால் இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களை விட அதிகம் அதிகமாய் புகழப்பட்டவர், புகழப்படுபவர்களாக இருப்பவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமே. எல்லோரும் இந்த உலகத்தில் வந்ததற்கு பின்பாக புகழப்படுவார்கள், வாழும்போது புகழப்படுவார்கள். ஆனால் சில பேர் இறக்கிற போது புகழுக்குரியவர்களாய் இறக்க மாட்டார்கள். சிலர் வாழ்கிற போதும் மரணிக்கிற போதும் புகழுக்குரியவராய் இருப்பார். ஆனால் அவர் மரணித்த பின்பு நினைவு கூறப்படாமலேயே போய்விடுவார். முழுக்க முழுக்க மறக்கடிக்கப்பட்டவராய் மாறிவிடுவார். சில நபி மனிதர்கள் மாத்திரம்தான் வாழுகிற போதும் வாழ்ந்து மரணித்ததற்கு பின்பாகவும் தொடர்ந்து புகழப்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியல்ல. வாழ்கிற போது மாத்திரமல்ல, வாழ்வதற்கு முன்பாகவே புகழப்பட்டவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறப்பதற்கு முன்பும் புகழப்பட்டவர்கள், பிறந்து வாழ்கிற காலமெல்லாம் புகழப்பட்டவர்கள், வாழ்ந்து மறைந்ததற்கு பின்பு கியாமத்து நாள் வரை தொடர்ந்து புகழப்படக்கூடிய நபி என்றால் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரமே இந்த சிறப்பு உண்டு. குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு வசனத்தில் இப்படி சொல்கிறான், வஇது அஹதல்லாஹு மீசாக்கன் நபியீன லமா ஆதைத்துக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மா.
நபிமார்களிடத்தில் நான் செய்த உடன்படிக்கையை, ஒப்பந்தத்தை நீங்கள் எண்ணி பாருங்கள். என்ன ஒப்பந்தம் செய்தேன்? அந்த நபிமார்களிடத்தில் சொன்னேன், உங்களுக்கு வேதத்தை கொடுப்பேன், ஞானத்தை கொடுப்பேன். சும்ம ஜாஅக்கும் ரசூலும் முசத்திக்குல் லிமா மஅக்கும், உங்கள் வேதத்தில் உள்ளவற்றையெல்லாம் உண்மைப்படுத்தக்கூடிய ரீதியில் என்னின் புறத்தில் இருந்து ஒரு தூதர் உங்களிடத்தில் வருவார். அப்படி வருகிற போது லதுமினுன்ன பிஹி வலதன்சுருன்னா, அவரை கொண்டு நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும், அவருக்கு உதவியாளராய் ஒத்தாசை செய்யக்கூடியவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும் என்று குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இந்த வசனத்தின் கீழ் விரிவுரையாளர்கள் முஃபஸ்ஸிரீன்கள் எழுதி தருகிறார்கள், இந்த நிகழ்வு எதை குறிக்கிறது என்றால், உலகத்தை படைப்பதற்கு முன்பாய் அல்லாஹ் ஒரு ஆலமுல் அர்வாஹ் என்கிற ஒரு இடத்தில், ரூஹுகளெல்லாம் சங்கமிக்கக்கூடிய இடத்தில், ஒட்டுமொத்த நபிமார்கள் ரசூல்மார்களை ரூஹுகளை ஒன்று திரட்டி அல்லாஹ் அவர்களிடத்தில் ஒரு வாக்குறுதியை கேட்கிறான், ஒரு உடன்படிக்கையை செய்கிறான். உங்களை இந்த உலகத்திலே நான் நபியாக ரசூலாக அனுப்புவேன், வேதத்தை கொடுப்பேன், அதற்கு பின்னால் என்னுடைய இறுதி தூதர் உங்களுக்கு மத்தியில் வருவார், அவர் தோன்றுவார். அப்படி அவரை பெற்றுக்கொண்டால் அவரை கொண்டு நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும், அவரை கொண்டு நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவருக்கு உதவி செய்ய வேண்டும், ஒத்தாசை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் நபிமார்களிடத்தில் வாக்குறுதி பெற்றான். அந்த வாக்குறுதியை பெற்றதற்கு பின்பு நபிமார்கள் எல்லாம் உலகத்தில் தோன்றினார்கள். அதற்கு ஏற்ப ஒவ்வொரு நபியும் நாயகத்தை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். பெருமானாரை குறித்து தன்னுடைய உம்மத்தினர்களிடத்தில் ஒவ்வொரு நபியும் பேசினார்கள். இறுதி நபி வருவார் என்றும் அவருக்குரிய அங்க அடையாளங்களை குறித்தும் அவர்களின் குணாதிசயங்கள் பண்புகளை குறித்தும் பெருமானாரை குறித்து பேசினார்கள். அவர்களுடைய உள்ளத்தில் நாயகத்தை குறித்து மரியாதையை ஏற்படுத்தினார்கள். ஒட்டுமொத்த நபிமார்களும் இந்த உலகத்தில் வந்தது அல்லாஹ் ஒருவன்தான் என்று சொல்வதற்கு மாத்திரமல்ல, நாயகத்தை குறித்து முன்னறிவிப்பு செய்யவும், பெருமானாரின் புகழை எத்தி வைக்கவும், பெருமானாரின் குறித்து கண்ணியத்தை மரியாதையை மக்கள் மனங்களில் விதைக்கவும் ஒவ்வொரு நபிமார்களும் அனுப்பப்பட்டார்கள் என்றால், பிறப்பதற்கு முன்பே ஒவ்வொரு நபியினால் புகழப்பட்டார்கள், அந்த நபியின் உம்மத்தினரால் புகழப்பட்டார்கள். அப்படி அவர்கள் பெருமானாரை குறித்து புகழுக்குரிய விஷயங்களை சொன்னதின் காரணமாகத்தான் அந்த உம்மத்தினர்கள் பெருமானார் தோன்றுவதற்கு முன்பு பெருமானாரை உயர்ந்த இடத்தில் வைத்து பார்த்தாங்க, கண்ணியத்திற்குரியவர்களாய் மதிப்பிற்குரியவர்களாய் பார்த்தார்கள். குர்ஆனிலே ஒரு வசனம் வருகிறது, வகானூ மின் கபுலு அலல்லதீன கஃபரு, யூதர்கள் இறை மறுப்பாளர்களுக்கு எதிராய் அல்லாஹ்விடத்தில் வெற்றியை தேடுபவர்களாக இருந்தார்கள் என்கிறது அந்த வசனம். முஃபஸ்ஸிரீன்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். யூதர்களுக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் இடையிலே அவ்வப்போது சண்டைகள் எழும், பிரச்சனைகள் மூழும். பெருமானார் அனுப்பப்படுவதற்கு முன்பாய் இது நடக்கிறது. பிரச்சனை ஏற்படுகிற போதெல்லாம் யூதர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார்களாம். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக பிஹக்கின் நபியில் உம்மியி அல்லதி வஅத்தனா அன் துஹ்ரிஜவு லனா ஃபி ஆஹிரி ஸமான். யா அல்லாஹ், கடைசி காலத்துல ஒரு நபி எங்களிடத்தில் அனுப்பப்படுவதாய் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாய் அல்லவா, அந்த நபியை முன்வைத்து அவரின் பொருட்டால் உங்களிடத்தில் கேட்கிறோம், உன்னிடத்தில் கேட்கிறோம், இந்த யூதர் இந்த இறை மறுப்பாளர்களுக்கு எதிராய் எங்களுக்கு உதவி செய், இவர்களுக்கு எதிராய் எங்களுக்கு வெற்றியை கொடு என்று பெருமானார் வருவதற்கு முன்பாய் நாயகத்தை முன்வைத்து யூதர்கள் அல்லாஹ்விடத்திலே வெற்றியை தேடுபவர்களாக, உதவியை தேடுபவர்களாக இருந்தார்கள் என்கிற அந்த செய்திக்கு பின்னால் நாம் புரிய வேண்டியது, பெருமானாரை முன்வச்சு கேட்கிறாங்கன்னா நாயகத்தை குறித்துண்டான மதிப்பு அவர்களிடத்தில் எப்படி இருந்திருக்கும். ஒருவரை குறித்து நல்ல மதிப்பும் நல்ல மரியாதையும் கண்ணியமும் இருந்தால்தானே அவரை முன்னால் நாம் நிறுத்துவோம். சாதாரண விழாக்களுக்கே இப்படி என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் இவர்கள் முன்னிறுத்தி கேட்டார்கள் என்று சொன்னால், பெருமானாரை குறித்து அவருடைய உள்ளத்தில் மதிப்பும் மரியாதையும் எப்படி வந்தது? ஒவ்வொரு நபியும் அந்த உம்மத்தினரிடத்தில் பேசினார்கள் பெருமானாரை குறித்து, பெருமானாரின் புகழை விதைத்தார்கள் என்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. நாயகம் தோன்றுவதற்கு முன்பாய், பிறப்பதற்கு முன்பாகவே இதெல்லாம் அவர்கள் புகழப்பட்ட விஷயங்கள். பெருமானார் தோன்றியதற்கு பின்பாய் வாழுகிற காலம் முழுக்க எல்லோராலும் புகழப்பட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக இந்த உலகத்தில் தோன்றுகிற தலைவர்கள் மறைகிற போது புகழப்படுவார்கள், குறிப்பிட்ட சமுதாயத்தினரிடத்தில் மாத்திரம், குறிப்பிட்ட கூட்டத்தாரிடத்தில் மாத்திரம்தான் அங்கீகரிக்கப்படுபவர்களாயிருப்பார்கள். ஆனால் எல்லோரிடத்திலும் அங்கீகாரம் கிடைக்காது. சமுதாயம் புகழ்ந்தால் குடும்பம் இகழும், குடும்பம் புகழ்ந்தால் நண்பர்கள் இகழ்வார்கள், நண்பர்களே புகழ்ந்தாலும் பணியாளர்கள் இகழ்வார்கள். இதுதான் உலகத்தின் யதார்த்தம், நிதர்சனம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்திலே எல்லா தரப்பு மக்களும் புகழ்ந்திருக்கிறார்கள், எல்லா சமூகத்தவர்களும் புகழ்ந்திருக்கிறார்கள், பெருமானாரின் குடும்பத்தார்கள் புகழ்ந்திருக்கிறார்கள், நண்பர்கள் தோழர்கள் புகழ்ந்திருக்கிறார்கள், பெருமானாரின் பணியாளர்கள் கூட நாயகத்தை புகழ்ந்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட புகழுக்குரிய வாழ்க்கையை நாயகம் வாழ்ந்திருக்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணம் எப்படி இருந்தது என்று கேட்கப்பட்டது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன வார்த்தை, கான ஹுலுகுஹு அல் குர்ஆன், நாயகத்தின் குணம் குர்ஆனாக இருந்தது. குர்ஆனாக இருந்தது என்றால் என்ன பொருள்? திருக்குர்ஆனிலே பெருமானாரை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், வ இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம், நாயகமே நீங்கள் மகத்தான குணத்தின் மீது இருக்கிறீர்கள், மகத்தான குணத்துக்கு சொந்தக்காரர் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் புகழ்வான். அந்த விஷயத்தை தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இங்கே சொல்லி காட்டுகிறார்கள் என்று விரிவுரையாளர்கள் சொல்கிறார்கள். மகத்தான குணத்திற்கு சொந்தக்காரராய் நாயகம் திகழ்ந்தார்கள் என்று பெருமானாரின் மனைவி நாயகத்தை குறித்து தன் கணவனை குறித்து புகழ்ந்துரைக்கக்கூடிய வார்த்தைகளை பார்க்கிறோம். பெருமானாருக்கு முதல் முறையாய் வஹி வந்து நின்றபோது, வஹி வந்தபோது பெருமானார் கவலையுற்றார்கள், திடுக்குமுட்டார்கள். யாரோ பெரிய உருவத்துல வந்துட்டு போயிட்டாங்களே, யாரு என்று ஏதோ நடந்து விட்டது என்று அவர்கள் கவலையுற்ற போது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நாயகத்தை ஆறுதல் படுத்துவதற்காக அவர்கள் தேர்ந்தெடுத்து சொன்ன வார்த்தைகள் பெருமானாரின் புகழில் எந்த அளவிற்கு மனைவிமார்களுடைய உள்ளத்தில் இருந்தது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நாயகத்தை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், மா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, ஒருபோதும் உங்களை போன்றவரை அல்லாஹ் இழிவுபடுத்த மாட்டான், உங்களை போன்ற நல்லவரை அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான். இன்னக லதஸிலுர் ரஹிம், நீங்கள் உறவினர்களை எல்லாம் அரவணைத்து வாழ்கிறீர்கள், பேசினால் உண்மையை பேசுகிறீர்கள், சிரமத்தில் உள்ளவர்களை பார்த்தால் அந்த சிரமத்தில் உள்ளவர்களுக்காக சிரமத்தை நீங்கள் சுமந்து கொள்கிறீர்கள், இல்லாதவர்களுக்காக வேண்டி நீங்கள் சம்பாதிக்கிறீர்கள், உழைக்கிறீர்கள், விருந்தாளிகள் வந்தால் உபசரிக்கிறீர்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்கிறீர்கள் என்று பெருமானாருடைய நற்பண்புகளை எல்லாம் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி ஆறுதல் படுத்தினார்கள் என்கிற செய்திக்கு பின்னால் பெருமானாரின் மனைவி தன் கணவனை புகழ்ந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நாயகத்தை எப்படியெல்லாம் பார்த்தார்கள், எந்த மாதிரி கண்ணியத்தோடு பார்த்தார்கள் என்பதற்கு ஒரு கவிதையை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த கவிதையை படிக்கிறாங்க. லனா ஷம்சுன் வலில் ஆஃபாக்கி ஷம்சுன், எங்களுக்கு சூரியன் இருக்கிறது, மேகத்துக்கும் வானத்திற்கும் ஒரு சூரியன் இருக்கிறது. ஷம்சி ஹைரும் மின் ஷம்சி சமா, ஆனால் வானத்தில் உள்ள சூரியனை விட என்னுடைய சூரியன், என் வீட்டு சூரியன் சிறந்ததாக இருக்கும். ஏன் தெரியுமா? ஃபஇன்ன ஷம்ஸ துலுஉ பஅத ஃபஜ்ர், வானத்தில் உள்ள சூரியன் ஃபஜ்ருக்கு பின்னால் தான் எல்லோருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கும், பிரகாசத்தை கொடுக்கும், ஒளியை கொடுக்கும். ஆனால் என் வீட்டு சூரியன் இரவு நேரத்தில் கூட வெளிச்சத்தை எனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் என்று நாயகத்தை குறித்து படிக்கிறார்கள். இந்த வார்த்தைக்கு ஒப்ப அவருடைய ஒரு நிகழ்வை நம்மால் பார்க்க முடியும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு நாள் வீட்டிலே அமர்ந்து இத்து போன ஒரு துணியை தைத்து கொண்டிருக்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஓட்டை விழுந்த துணியை அதன் ஓட்டையை அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது வைக்கப்பட்டிருந்த விளக்கு அணைந்து விடுகிறது. கையில் வைத்திருந்த அந்த ஊசி கீழே விழுந்து விடுகிறது. தேடுகிறார்கள், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு கிடைக்கல. திடீரென்று அந்த நேரத்தில் பெருமானார் வீட்டுக்குள் நுழைகிறார்கள். நாயகத்தின் முகத்தில் அந்த இளங்கிய அந்த ஜோதியால், பிரகாசத்தால் இருள் சூழ்ந்திருந்த வீடு அப்படியே வெளிச்சமாய் மாறுகிறது. அந்த வெளிச்சத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஊசியை கையில் எடுக்கிறார்கள். பெருமானாரை பார்த்து கேட்கிறார்கள், பி அபி அந்த யா ரசூலல்லாஹ் மா அல்வ வஜ்ஹக, என்னுடைய தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் நாயகமே, உங்கள் முகம் எவ்வளவு பிரகாசமாய் இருக்கிறது என்றார்கள். உடனே பெருமானார் இந்த வார்த்தையை சொன்னாங்க, அல்வைலு யா ஆயிஷா லிமல்லா யரானி யௌமல் கியாமா, நாளை மறுமையில் இந்த பிரகாசமான முகத்தை பார்க்கக்கூடிய நசீபை எவன் இழந்தானோ அவனுக்கு கேடு உண்டாகட்டும் என்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, நாயகமே அப்பேற்பட்ட துர்பாக்கிவான் யார் என்று கேட்டாங்க. பெருமானார் மீண்டும் அதே வார்த்தையை சொன்னார்கள், யாருக்கு என் முகத்தை பார்க்கக்கூடிய நசீபை அல்லாஹ் கொடுக்க மாட்டானோ மறுமையில அவன் துர்பாக்கியவான், அவனுக்கு கேடு உண்டாகட்டும் என்றார்கள். மீண்டும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வினவ பெருமானார் அப்பொழுதுதான் சொன்னார்கள், மன் துகிர்து இன்தஹு ஃபலம் யுஸல்லி அலை, யாரிடத்தில் என்னுடைய பெயர் கூறப்பட்டும் கஞ்சத்தனப்பட்டு கொண்டு என் பெயரை கேட்டதற்கு பின்பாகவும் சலவாத் சொல்லாமல் இருப்பார் அல்லவா, அவர் மறுமையில் என் முகத்தை பார்க்கக்கூடிய நசீபை இழந்தவர் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸுக்கு பின்னால் நாம் புரிய வரக்கூடிய செய்தி, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படி பெருமானாரை பார்த்தார்கள், எப்படி நாயகத்தை புகழ்ந்தார்கள். இங்கே கவனிக்கிறோம், எத்தனையோ தலைவர்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள், தொண்டர்களால் புகழப்படுகிறார்கள், சமுதாயத்தினரால் புகழப்படுகிறார்கள். ஆனா அவங்க வீட்டில் உள்ள மனைவிமாரிடத்தில் அவர்களை குறித்து கேட்டு பார்த்தால் நார் நாராய் கிரித்து விடுவார்கள். ஏண்டால் கேட்டோம் என்று யோசிக்கக்கூடிய அளவிற்கு தன் கணவனை பற்றி மோசமான வார்த்தைகளை சொல்லக்கூடிய நிலைமையில் தான் இன்றைக்கு தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமன சமூக மக்களால் மாத்திரம் புகழப்படவில்லை, தன் உற்ற மனைவியால் கூட பெருமானார் புகழப்பட்டார்கள் என்பதுதான் இங்கே கவனத்திற்குரிய செய்தி. ஒருவருடைய சுயரூபம் விளங்க வேண்டும் என்று சொன்னால், புரிய வேண்டும் என்று சொன்னால், அவருடைய பணியாளரிடத்தில் கேட்டா தெரிஞ்சிரும் அவருடைய எஜமான் எப்படி, முதலாளி எப்படி என்று சொல்லி. ஒருவரை குறித்து தெள்ளத் தெளிவாய் உள்ரங்கம் எப்படி, அவருடைய குணாதிசயங்கள் எப்படி என்று புரியணும்னா அவரிடத்தில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளியிடத்தில் கேட்டால் புட்டு புட்டு வச்சிருவாரு. பெருமானாரை குறித்து நாயகத்தின் பணியாளராயிருந்த அனஸ் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை, பெருமானாரிடத்தில் 10 வருடங்கள் நான் ஊழியம் செய்தேன், ஒரு முறை கூட என்னை பார்த்து நாயகம் முகம் சுளித்து சீ என்கிற வார்த்தையை கூட சொன்னது கிடையாது. ஏதேனும் ஒன்றை செய்யாமல் விட்டால் ஏன் செய்யலன்னு கூட கேட்க மாட்டாங்க, ஏன் இப்படி செய்திருக்கலாமே என்று கூட சொல்ல மாட்டார்கள் என்று பெருமானாரை குறித்து பணியாளர்கள் முதற்கொண்டு புகழுக்குரிய வார்த்தைகளை பேசியிருக்கிறார்கள், புகழ்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் விளங்க வேண்டிய செய்தி இதுதான். உலகத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட சமூகத்தால், குறிப்பிட்ட கூட்டத்தினரால் மாத்திரம் புகழப்படல, எல்லா தரப்பு மக்களாலும் அங்கீகரிக்கப்பட்டார்கள், எல்லா தரப்பு மக்களாலும் கொண்டாடப்பட்டார்கள், புகழப்பட்டார்கள். அந்த புகழிலே உலக தலைவர்களும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், மனைவிமார்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், பெருமானாரின் ஹாதிம்களாக பணியாளர்களாக இருந்தவர்கள் எல்லோரும் உள்ளே இருக்கிறார்கள் என்பதை புரிய வேண்டும். அப்பேற்பட்ட புகழுக்குரிய பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகம் அதிகம் புகழக்கூடிய நன்மக்களாய் வல்லோன் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவா.